Nanjil Land Promoters ஒரு இடம் விற்பனைக்கு வந்துருக்கு. இடம் எங்கே பார்த்தீங்கன்னா வில்லுக்குறியிலேருந்து காமராஜ் நகர், வில்லுக்குறி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் பக்கம் தான் உள்ளே வரணும். மொத்தம் எல்லாமே வீடு உள்ள ஏரியா, எல்லாமே வீடு உள்ள ஏரியா. பெரிய ரோட்டு பாதையோட நமக்கு ஒரு 10.5 சென்ட் இடம் விலைக்கு வந்துருக்கு. அப்புறம் இடத்துக்கு போகிறதே வந்து ஒரு 20 அடி ரோட்டு பாதையோடு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிழக்கு பார்த்தா வீடு போட்டுக்கலாம், இல்லைன்னா தெற்கு பக்கம் பார்த்தும் வீடு போட்டுக்கலாம். ஏன்னா ரெண்டு சைடு ரோடு, அந்த சைடு ரோடு இருக்குது, இந்த உள்ள அவங்க இடத்துக்கு அவங்க தனியாக ரோடு போட்டிருக்காங்க, காங்கிரீட் ரோடு போட்டிருக்காங்க. ஒரு 10.5 சென்ட் இடம், ரெண்டு வீடு போடலாம். அதாவது இப்போ ரெண்டு பேர் வாங்கி ரெண்டு பேர் வீடு போடக்குள்ள அவ்வளோ சௌகரியமான இடம் அது. பக்கத்தில் எல்லாமே வீடு தான், நல்ல தண்ணி வசதியுள்ள இடம். வில்லுக்குறி மெயின் ரோட்லேருந்து பக்கத்தில் 500 மீட்டரில் இப்படி ஒரு இடம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நல்ல இடம், ரெண்டு பேர் வாங்கி வீடு போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பக்காவான இடம். இல்லை வீடு வைக்கிறவங்களுக்கும் பயங்கரமான இடம் தான் இது. ரெண்டு வீடு போடக்குள்ள ஸ்பேஸ் இருக்குது, அவ்வளோ ஃப்ரண்டேஜ், அவ்வளோ சைட்லேயும் அவ்வளோ வீதி இருக்குது. ஏன்னா ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 அடி ஃப்ரண்டேஜ் வரும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80 அடி ஃப்ரண்டேஜ் வரும். ரெண்டு சைடு வருது. தேவைப்படுவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.